AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் மைலாட். கோர்ட்டில் சொல்லுவாங்களா மைலாட் அப்படின்னு பேசுவாங்களா, அதையே டைட்டிலாக வச்சிருக்காரு.
நார்த் இந்தியாவில நம்ம ஊருக்கு கலெக்டர் சார் வந்திருக்காங்க. நம்ம ஊரை பத்தி என்னப்பா நினைப்பாங்க?
இந்த ஊர்ல ஒரு குடும்பம் உசுறு இருந்தும் ஆவியா சுத்திட்டு இருக்குன்னு நாடு பூரா தெரியட்டும்னே.
முத்துச்சிப்பி, நானெல்லாம் பொண்டாட்டியால ரத்த சிந்தனவன், பொண்டாட்டிக்காக ரத்த சிந்தனவங்கிற பேரு வரலாற்றுல உனக்கு பதிவாகும் அப்பா.
அதாவது இந்த படத்துடைய ப்ரெஸ் மீட்டில் வந்து பாலா, டைரக்டர் பாலா ஒரு விஷயம் சொன்னார். இந்த படத்துடைய தயாரிப்பாளர் அம்பேத்குமார் அவருடைய பேர், படத்துடைய தலைப்பு வந்து மைலாட், என்ன பொருத்தம் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உள்ளபடியே Raju Murugan வந்து வீசி எறிந்த ஒரு பொலிட்டிக்கல் கல் தான் அந்த படம். படத்துடைய லைனை வந்து நம்ம வந்து வழக்கம் போல் சிம்பிளாக ஒரு வாட்டி பார்த்துடலாம். அதாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடுவார், வாட வேண்டும், அவன்தான் உண்மை உண்மையான மனிதன் என்ற ஒரு அற்புதமான கருணையை பொதித்தவர் அருட்பெரும் ஜோதியான வள்ளலார் அவர்கள். ஸோ வள்ளலாருடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய ஒரு ஹீரோ Sasikumar. ரொம்ப எளிய கோவில்பட்டியில் ரொம்ப கஷ்ட ஜீவனம் நடத்தக்கூடிய ஒரு ஜீவன், அவருக்கு யாருமே கிடையாது. கட் பண்ணால் அந்த வள்ளலார் பெண்கள் காப்பகத்தில் வளரக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணுக்கும் இவருக்குமான திருமணம் வந்து நடக்குது. அந்த திருமணம் முடிந்து அந்த பெண்ணுக்கு ஒரே வாழ்க்கை லட்சியம்னு ஒரு ரேஷன் கார்டு வேணும் அப்படின்னு அந்த ரேஷன் கார்டு வந்துருது. ஆனால் அதுக்கடுத்து அவங்களுக்கு உடம்புல ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு ஆழமான பிரச்சனை இருக்குது. இது சசிகுமாருக்கு தெரியாமல் இருக்குது. இது ஒரு பக்கம். அடுத்து கட் பண்ணால் இங்கே சென்னையில் மத்திய அமைச்சர் ஒரு லேடிஸ், அவங்க வந்து Asha Sharath, அவங்களுக்கு வந்து ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, ஒரு கிட்னி தேவைப்படுது. ஸோ கிட்னி மேட்சிங் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து பண்ண முடியும். எழுத்தாளர் இமயம் வந்து இப்போது உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அந்த நாவலில் ஒரு சின்ன பையனுக்கு கிட்னி பிரச்சனை வரும். அப்போ கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்ணால் மட்டும்தான் வாழ முடியும்னு சூழல் வரும். அப்போ யார் கொடுப்பான்னா சொந்த சொந்த அம்மாவே கொடுப்பாங்க அந்த பையனுக்கு அந்த கதையில். அப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இருபத்தோரு டெஸ்ட் எடுப்பாங்க, இன்க்ளூடிங் பல் டாக்டர் வரைக்கும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகினா மட்டும்தான் பிளட் குரூப் மேட்ச் மட்டும் பொருந்தாதுன்னு நிறைய மேட்சிங்லாம் இருக்குது. அது நடந்தால் தான் அது வந்து கரெக்டாக பொருந்தும் அப்படிங்கிறது வந்து நடைமுறை யதார்த்தம். இந்த படத்தில் வந்து அந்த அளவுக்கு டீப்பாக போகலை. ஒரே ஒரு பிளட் டெஸ்ட், இதே பிளட் குரூப்பில் அவர் மட்டும் தான் இருக்கார், அவர் கிட்னி தான் பக்காவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்து ஒன்று டக்குன்னு உள்ளே கொண்டு வந்துருந்தாங்க. இப்போ அந்த அமைச்சருக்கு வந்து Sasikumar கிட்னி கொடுத்தாரா, கிட்னி கொடுக்க பின்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு, தமிழ்நாட்டில் தற்போது இந்த கிட்னி திருட்டு பற்றின சில சம்பவங்கள் இருந்துச்சு. இந்த படத்துடைய தயாரிப்பாளர் திமுக எம்எல்ஏ என்பதால் அதை பற்றி பெருசாக பேசலை. நேரடியாக மத்திய அரசாங்கம் நாட்டாமை டு பங்காளி, பங்காளி டு நாட்டாமை அப்படின்ற மாதிரியான ஒரு கனெக்டில் கொண்டு போயிட்டாங்க. ஸோ இதுக்கடுத்து என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதான் அந்த படத்துடைய கதை. சும்மா ச Sasikumar சாரை பொறுத்த வரைக்கும் எல்லா படத்துலையும் ஒரு கர்ணனாவாக இருப்பார், அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருப்பார். இந்த படத்தில் கர்ணனாவே வாழ்ந்திருக்காரு. இது அவர் அணிய வேண்டிய சட்டை, அவரால் தான் அணிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு Raju Murugan அவர் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அவர் வந்து இயல்பான நடிப்பை கொடுத்துருக்காரு Sasikumar சார். சைத்ரா உண்மையிலே ராஜமுருகனோட கதாநாயகிகளை நாங்கள் கவனிச்சுக்கிட்டே வர்றோம். எளிய பின்னணியிலிருந்து வரக்கூடியவங்க தான் ஒரு நாயகியாக இருப்பாங்க. அவங்க ஒரு வலிமையான நடிப்பு கொடுப்பாங்க. இந்த படத்தில் சைத்ராவும் அவ்வளோ அற்புதமான நடிப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு ப ஒரு பத்து பக்கம் டைலாக் பேசி Sasikumar கடத்துகிற உணர்வுகளை ஒற்றை பார்வையில் வந்து இவங்க கடத்து கடத்திடுறாங்க. குறிப்பாக ஜெயிலில் ஒரு சீக்வன்ஸ் இருக்குது, காரில் ஒரு சீக்வன்ஸ் இருக்குது, ரெண்டுலேயுமே அவ்வளோ அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்க. எங்கள் ஊரில், எனக்கு தென்காசிங்கல்ல, எங்கள் ஊரில் எங்கள் மைனியை, எங்கள் சித்தியை, எங்கள் பெரியம்மாவை பார்த்த மாதிரி தான் அவங்கள, பெரியம்மான வயது வயதில் சொல்லலை, அவங்களோட ஒரு முதிர்ச்சி இருக்கும் இல்லையா, அந்த முதிர்ச்சியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். சின்ன சின்ன கேரக்டர்ல நிறைய பேர் வராங்க. அறம் Gopi Nainar ஒரு கேரக்டர் வர்றாரு, அவருக்கு பொருத்தமான கேரக்டர், நல்லா நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட படத்தின் இணை கதாநாயகன் ரேஞ்சுக்கு வராரு Guru Somasundaram. அவருடைய கேரக்டர் வடிவமைப்பும் அவருடைய நடிப்பும் Raju Murugan பேசக்கூடிய எல்லா பொலிட்டிக்கலையும் அந்த கேரக்டர் பேசுறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது அடுத்து துண்டு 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 கேரக்டர்ல வர எல்லாருமே இது பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் Asha Sharath என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திரை அவங்க வரும்போதெல்லாம் அவங்களுடைய ஆளுமைக்கு திரை போயிருது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நடிப்பு கொடுத்துருக்காங்க. நீரோஷாவோட ஒளிப்பதிவு, Raju Murugan சொல்ல நினைத்த காட்சிகள் இருக்கிற வீரியத்தை, அந்த ஆழத்தை எந்த ஒரு மாறுபாடும் இல்லாமல் நமக்கு வந்து கன்வே பண்ணுறதுக்கு அவருடைய கேமரா பயங்கரமாக உழைச்சிருக்கு. Sean Roldan போன வாரம் தான் வித் லவ்ல சக்ஸஸ் அடிச்சு அடிச்சாரு. இந்த படத்துலேயும் நல்ல மியூசிக் கொடுத்துருக்காரு. ஒரு சில பாடல் வந்து நல்லா இருந்துச்சு. அவருடைய பாடல் மெகந்தி சர்க்கஸில் உள்ள பாட்டை இதில் கோத்து விட்ட விதமும் அந்த ஐடியாவும் நல்லாவே இருந்துச்சு. இப்போ வந்து படம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீக்கான படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் நமக்கு ஏற்பட்டது உண்மை. செகண்ட் ஹாஃபில் அதை சரி செய்ததும் உண்மை. முக்கியமாக செகண்ட் ஹாஃபில் ஒரு முக்கியமான ஒரு கருணையோ ஒரு மனிதநேயத்தை பேசி அற்புதமாக முடிச்சு அன்பு தான் எல்லாம் அப்படின்னு முடிக்கும் போது நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஆனால் தேட்டர் விட்டு வெளியில் வந்த போகிறான் இல்லையே, இந்த இடத்துல இப்படி பண்ண முடியாது, இந்த இடத்துல இப்படி பண்ண முடியாது அப்படின்ற லாஜிக் கேள்விகள் நமக்கு எழுந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் பட் ஸ்டில் என்னன்னா, அந்த படம் பேச பேசின நேர்மை, பேசக்கூடிய விஷயம் எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிட்டதுனாலும் தேட்டர் உள்ளே இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த லாஜிக் கேள்வியும் எழாதனாலும் இந்த மயிலாட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல தீர்ப்பை எழுத வேண்டும். நன்றி, வணக்கம்.